Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமையோட ஃபுல் டே ஒர்க்கு தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வே- ஈரோடு போயிருந்தோம். அதையும் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். முந்தா நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எளம்பில் போய் அப்படியே ஒரு ரவுண்டு வந்து சுற்றிட்டு வந்தோம், எல்லா கடைகள்லையும் கேட்டுட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த ரெண்டு ப்ளவுஸும், ஒரு சாதா ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ், இது ரெண்டும் வந்து நான் கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருந்தேன் இன்றைக்கி. அதனால் வந்து இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு நான் வந்து அளவு வந்து போட்டுடுறேன். ரெண்டுமே வந்து ஒரே ஆளுக்கு தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளாக் கலர் ப்ளவுஸுக்கு மட்டும் வந்து ஸ்லீவுக்கு வந்து ட்ரா எப்படி சொல்கிறது, டிரான்ஸ்ஃபரமாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. எனக்கு டக்குன்னு சொல்ல வாயில் வரல. அவங்களுக்கு வந்து லைனிங் அதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போன தடவையே நான் வந்து எனக்கு ஒரு ப்ளவுஸுக்கு லைனிங் வைக்காதீங்க ஸ்லீவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் மறந்துட்டு வந்து வச்சிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த தடவை ம அந்த மாதிரி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே கொடுத்தாங்க. சரி ஓகே, நல்லா மைண்டில் வச்சுட்டு அதே மாதிரியே வந்து வச்சுட்டேன். ஏன்னா என்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு லைனிங் வைக்காமல் ஸ்டிச் பண்ண முதல் கஸ்டமர் இவங்க தான். அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சேடான டேன்னே வந்து சொல்லி சொல்லலாம். நம்ம வந்து ஒரு என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு கனவோடையும் தான் நம்ம வந்து அந்த நாளை வந்து ஆரம்பிப்போம். அப்படி தான் வந்து நானுமே வந்து இன்றைக்கி ஒரு கனவோட தான் நான் வந்து இந்த நாளை ஆரம்பித்தேன். என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஈரோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய கடைங்களில் வந்து கேட்டோம். கேட்டுட்டு அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரம் எனக்கு ஒருத்தவங்க வந்து வீடியோ கொடுத்துருந்தாங்க. இந்த வாரம் வந்து போன வாரம் கேட்டப்பயே வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை சாரி திங்கக்கிழமை வாங்கன்னு சொன்னாங்க. நேற்று வந்து நாங்கள் அவங்களுக்காக தான் வந்து ஈரோடு போயிருந்தோம். அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ரெண்டு மணிக்கு மேலே வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி வரையும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி வரையும் நாங்கள் போய் மற்ற கடைகள்லாம் வந்து எங்களை பற்றி டீட்டெயிலாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து வீடியோஸ்க்காக வந்து வந்திருக்கோம், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காண்டாக்ட் நம்பர் வாங்கிக்கிட்டாங்க. தேவைப்பட்டால் கூப்பிட்றோம் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் எது எது என்னென்ன விலையில ஸ்டார்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸு ஜென்ஸோட ஷர்ட் எல்லாமே வந்து பார்த்தோம். என்ன ரேட்லேருந்து இருக்குது, என்ன குவாலிட்டியில் இருக்குது, மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குது. ஏன்னா வீட்டுக்கார் வந்து டெய்லர் தாங்களா, ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறப்ப அவர் வந்து அவர் தொழில் சம்மந்தமாக நிறைய வந்து பார்த்தாரு. என்ன மாதிரி மெட்டீரியல் இருக்குது, ரேட் என்னத்துக்கு தர, எவ்வளோக்கு தராங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு சில இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சட்டை அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பழைய ஷர்ட்டு தான், போட்ட ஷர்ட்டை தான் வந்து அவங்க திருப்பியும் வந்து துவைச்சி வா நல்லா அயர்ன் பண்ணி அந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்ம அது நம்ம தான் வந்து பார்த்து செக் பண்ணி கரெக்டாக வாங்கிக்கணும். ஒரு சில இடத்துல வந்து நல்ல குவாலிட்டிலையும் கொடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில இடத்துல ரொம்ப மோசமான குவாலிட்டியில் தான் வந்து இருக்குது. நாங்களும் வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கடைகளில் வந்து பார்த்தோம். பார்த்துட்டு ஷர்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. அப்புறம் ஒன் செவன்ட்டி ஃபைவ் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லி சொன்னாங்க. எல்லாமே சும்மா ஒரு லைன் வந்து பார்த்து வச்சுக்கலாம், நமக்கு என்னைக்காவது வந்து தேவைப்படுறப்ப நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஏன்னா நம்ம அந்த டைம் வரையும் நம்ம அப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடைங்களையுமே வந்து நான் வந்து யூடியூப்பில் என்னென்ன கடைங்க பார்த்தனோ அது பார்க்காத கடைங்க அந்த லைனில் வந்து அந்த பன்னீர்செல்வம் பார்க்கில் இருக்கிற லைனில் எல்லா கடைங்களையுமே விசாரிச்சிட்டோம். ரெண்டரை மணிக்கு மேலே போய் அந்த அவங்க கிட்ட கேட்டதுக்கு நான் வந்து பர்டிகுலராக அவங்களோட பேர் வந்து சொல்ல விரும்பல. ஆனால் அவங்களும் வந்து ஒரு லேடி தான். கேட்டதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கால் பண்ண தானே சொன்னேன், இன்றைக்கி ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டு வீடியோ கொடுத்துருக்குறேன், அதுக்கு தான் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்குறாங்க, நீங்கள் வந்து நாளைக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா நாளான்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போயே எங்கள் வீட்டுக்கார் வந்து சொன்னார், நீ கேட்காத இனிமேல் விட்டுரு, அவங்களோட ரெஸ்பான்ஸே எதுவும் சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. சரி, நான் வந்து என்ன மனசில் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கடைகள் எல்லாமே பார்த்துட்டு எல்லாத்துட்டையுமே வந்து சொல்லிவிட்டு நாங்கள் வந்து நம்பர் கொடுத்துட்டு வந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சரி அவங்கள்ட்ட வந்து எனக்கு ஆல்ரெடி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, செவ்வாய் புதன் அந்த மாதிரி. அவங்கள்ட்டையும் கேட்டதுக்கு இப்போ கொஞ்சம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, ரொம்ப க்ரௌடாக இருக்குது, இப்போ முடியாது, நீங்கள் நாளைக்கு கால் பண்ணுங்கள், இல்லை நாளான்னைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவங்க அவங்களோட ஒர்க்கையும் வந்து பார்க்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இன்றைக்கி வந்து திருப்பியும் வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்ததுனால ஈரோட்டில் அந்த லேடி சொல்லியிருந்ததுனால அவங்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்தேன். காலையில் பண்ணினதுக்கு வேறு ஒருத்தவங்க எடுத்திருந்தாங்க, அவங்க இன்னும் வரல, நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே பண்ணுங்க அப்படின்னாங்க. பதினோரு மணிக்கு மேலே பண்ணினதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா பக்கத்தில் தான் இருந்திருப்பாங்களாட்ருக்குது, அவங்க இன்னும் வரலைங்க, வந்தால் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதாவது நான் சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா அவங்க கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்களோட விருப்பம், அதை வந்து நான் எதுவுமே வந்து சொல்லலை. ஆனால் வந்து நான் கொடுக்குறேன் கொடுக்கல அப்படின்னு வந்து ஒரே பேச்சில் சொல்லிடலாம். அதுக்காக வந்து நீங்கள் இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு கால் பண்ணுங்கள், நாளான்னைக்கு பண்ணுங்கள், சொல்கிறேன் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் யார்கிட்டையுமே எதுவுமே வச்சுக்காதீங்க. என்னை எங்கள் வீட்டுக்கார் வந்து திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுட்டாரு. நான் அப்பயே சொன்னேன், நீ இனிமேல் கேட்காத அவங்கள்ட்டன்னு சொல்லி, நீ எதுக்கு திருப்பி கேட்குற? இப்போ யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை கேளு, அதுக்கு மேலெல்லாம் உன்னோட தன்மானத்தை விட்டு நீங்கள் யார்கிட்டையுமே எதுவுமே வந்து கேட்காத.
இது எப்பயா இருந்தாலும் சரி, நீ இதை மட்டும் மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப என்னை வந்து கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டாரு. எனக்கு திடீர்னு அழுக அழுகையாக வந்துருச்சு. அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ நம்ம நீயாக இருந்தீன்னா இப்படி யாரையாவது அலைய விடுவியா, இல்லை சொல்ல பண்ணுவியா அப்படின்னு கேட்டார். எனக்கு சத்தியமாக அந்த மனசு வந்து வரவே வராது. இப்போ நான் பண்ணுறேன் பண்ணல, என்னால் முடியும் முடியாது அப்படின்னு அந்த செகண்டே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது அவங்க கூட பார்ப்பாங்க. நம்மளை வந்து அவங்க வந்து பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் செய்யுங்க. முடியலன்னு சொன்னீங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிடுங்க. அது வந்து அந்த ஒரு நிமிஷத்தோட சலுப்போட தான் போயிடும். நம்ம வந்து பண்ணுறேன் ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி வச்சுட்டு இழுக்கெடுத்துட்டு அந்த மாதிரி வந்து யார்கிட்டையுமே வந்து பண்ணாதீங்க. எனக்கு அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சிங்கில் கஸ்டமர் கேட்குற டைமுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியாவது நான் அவங்களுக்கு ப்ளவுஸை கொடுத்துருவேன். அவங்க நமக்காக வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. எனக்கு எனக்கு எப்பயுமே வந்து எனக்காக யார் வந்து எதுக்காக வெயிட் பண்ணாலுமே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த பிச்சைக்காரன் படத்தில் அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, லாஸ்ட்டு சீனில் விஜய் ஆண்டனி அவர்கிட்ட வந்து பிச்சை கேட்கறதுக்கு ஒரு நிப் ஒருத்தர் நிற்பார். நமக்கு ஆயிரம் வேலை இருக்கும், ஆனால் வந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து ஒன்று கேட்குறப்ப அவங்களுக்கு மதித்து நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த நிலமையில இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட யார் என்ன கேட்டாலும் சரி, அதுக்கு நம்ம வந்து மதித்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி நான் யாரையுமே வந்து பார்த்ததில்ல. இன்னுமே வந்து ரெண்டு மூணு லேடிஸ் தான் நான் வந்து கேட்டதுக்கு எனக்கு வந்து நானே நானே பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக ஜென்ட்ஸ் தான் வந்து வீடியோஸ் எல்லாமே எடுத்து வந்து போடுறாங்க. ஆனால் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் வந்து போயிருந்தோம். லேடிஸ்கிட்ட எல்லாமே நான் தான் வந்து கேட்டேன். ஜென்ட்ஸ்கிட்ட வந்து எங்கள் வீட்டுக்காரர் எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டார். எனக்காகவும் ஒரு சில லேடிஸ் அவங்களும் வந்து ஒரு லேடியாக இருக்காங்க, ஒரு இது பண்ணுறாங்க, நம்ம அவங்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நமக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. இந்த வாழ்க்கையில் தொண்ணூறு பர்சன்ட்டு நமக்கு வந்து மோசமான அனுபவங்கள் தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்து ஒரு நல்ல அனுபவங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதை வச்சு தான் வந்து நம்ம வாழ பழகிக்கணும். அடுத்தடுத்து நம்ம எப்படி பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ தான் போன வாரத்தில் போய் ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே வந்து டா செலவு பண்ணிட்டு வந்து வந்தேன். ஆனால் இருந்தாலுமே இந்த அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜன்வரியிலேருந்தே வந்து.
அதிகமாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நானும் என்னோடய நிறையா வந்து ஃபுட்டுலேருந்து வாக்கிங்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து இது பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்போயும் வந்து அந்த இது வந்து குறைஞ்ச பாடே கிடையாது. ரொம்பவும் வந்து இதாக தான் இருக்குது. டாக்டர் அதிகமாக வந்து ஒர்க் பண்ணாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகுது, டீஹைட்ரேட் ஆகுது அந்த மாதிரி சொல்கிறாங்க. நிறைய நானும் தண்ணி குடிச்சிகிட்டே தான் இருக்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஸ்டிச்சிங்குமே வந்து இப்போல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். அதிகமாக வந்து ஸ்டிச் பண்ணுறதில்ல. ஏன்னா பண்ணுனா உடம்பு வந்து ஒன்றும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எல்லாமே செய்யணுன்னு தான் ஆசை. ஆனால் நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் வந்து நமக்கு உடம்பு வந்து அவ்வளோ அளவுக்கு ஒத்துழைக்கிறது கிடையாது. அப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மொத்தமாக அஞ்சு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார், ஏன் இவ்வளோ வந்து ரிஸ்க் எடுக்கிற, நீ கம்மியாகவே தைக்க வேண்டியதானே, ஒரு நாளைக்கு மூணு தையி போதும், அதுவே போதும், நீ எதுக்கு இப்போ வந்து அஞ்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வேறு ரீசெண்டாக கடை வச்சதுக்கப்புறம் இன்னும் தான் வந்து அலைச்சல் அதிகமாகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபஸ்ட்டு வந்து கடை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் கூட அந்த கடையில் வந்து விருப்பமே இல்லை. என்னன்னு பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பைக் பற்றா இருக்குது அப்படிங்கிறனால அதிகமாக வந்து ஜென்ஸுங்க தான் வந்து வராங்க, அங்கே தான் வந்து உட்காந்துருக்காங்க. இவ்வளோ நான் அது கூட ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்குமே வந்து அந்த இடத்துல இருக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. நம்ம வந்து அங்கே ஒரு லேடியாக இருக்கிறப்ப நம்ம கூட இன்னும் வந்து ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து தெரியாது. நம்ம மட்டும் தனியாக இருக்கிறப்ப நமக்கு வந்து எனக்கு பர்சனலாக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் ஆயிடுச்சு நான் வந்து வச்சு. ஆனால் வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலேயாவது வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு கூட அந்த இடத்துல வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான். அதுவும் அந்த கடைக்கு மேல் வீட்டில் இருக்கிற கஸ்டமர் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து அது அவங்க இன்னும் வந்து வாங்கக்கூட இல்லை. மீதி வந்து இந்த சைடில் ஒரு சைடு கடைக்கு இந்த சைடு பைக் பட்டறை இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப் இருக்குது. நிறைய பேர் வந்து மெடிக்கல் வாங்கிட்டு போகிறாங்க, ப்ளவு லேடிஸ் எல்லாமே. ஆனால் வந்து யாருமே வந்து ஒரு ப்ளவுஸோட ரேட்டு கூட வந்து கேட்கல. ஏய் ப்ளவுஸ் வந்து எவ்வளோக்கு ஸ்டிச் பண்ணுறீங்க, என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இது நாள் வரையும் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்தது மட்டும்தான். அதிகமாக வந்து எனக்கு ஆர்டர்ஸுமே எதுவுமே வரவே இல்லை. நான் நினச்சேன் சரி நம்ம வந்து இந்த மூவாயிரரூபா கடை வாடகை கொடுக்கறதுக்காவது வந்து வேலை வந்துடும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு கூட வேலை வராதாட்டிருக்குது. எனக்கே வந்து ரொம்ப இதாக தான் இருக்குது.
நான் தான் நினச்சிட்டேன் எங்கே வந்து நம்ம டைலர் கடை வச்சாலும் வந்து வேலை வரும் அப்படின்னு நினச்சி. ஆனால் வேலை வராத கடைகளும் வந்து சில இருக்குது. வைக்கும்போதே இது வேறு கிழக்கு வாசலாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். எங்களுக்கு அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு வாசல் அதிகமாக இல்லை, சுத்தமாக செட்டே ஆகலை. இதோடு நாங்கள் நிறையா வீட்டில் வந்து இருந்துட்டோம். கிழக்கு வாசலுக்குன்னு போனாலே ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளாரே வந்து காலி பண்ணிடுறோம். மீதி வீட்டில் எல்லாம் கூட வந்து நாங்கள் ரொம்ப நாள் இருந்திருக்கோம். எங்களுக்கு அதிகமாக வடக்கு வாசல், தெற்கு வாசல் இது மாதிரி வந்து செட் ஆகுது. மேற்கு கூட செட் ஆகுது. ஆனால் கிழக்கு வாசல் வந்து செட்டே ஆகலை. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி வச்சு தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன். எனக்கு மற்றபடி வந்து கடைலாம் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒர்க்கு வரல அப்படின்னா நம்ம என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள். இது நாள் வரையும் பார்த்திங்கன்னா இந்த பத்து பதினஞ்சு நாளில் ஒருத்தர் கூட வந்து ஒ என்ன ஏதுன்னு கூட கேட்கல, எவ்வளோ வாங்குறீங்கன்னு கூட. நான் இந்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த ஒரு மாதம் வரையும் தான் பார்க்கலான் இருக்கேன். நமக்கு வந்து அந்த வாடகை கொடுக்குற அளவுக்காவது வந்து நமக்கு ஒர்க் வந்ததுன்னா பரவாயில்ல. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லை நம்ம வீட்டில் தைச்சாலும் இதே கஸ்டமர்ஸ் தான் நமக்கு. இந்த வாடகையை சமாளிக்கிற அளவுக்காவது வந்து எனக்கு வேலை வந்ததுன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து வீட்டுக்கு தான் வந்து திருப்பியும் வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறேன். ஏன்னா வந்து என்னையும் வந்து அதிகமாக ஒர்க் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களையும் பார்க்கணும். ஒர்க்கு வந்துட்டால் கடையில் வேலை வந்துட்டால் பரவாயில்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வேலை வரல அப்படின்னா இதுக்கு மூவாயிரரூவா ப்ளஸ் அதோடு வந்து நமக்கு ரெண்டு நேரம் டீ செலவு நாற்பது ரூபா, அதுவே ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா பெட்ரோல் செலவு, இந்த அலைச்சல் இதெல்லாமே இருக்குது. நம்ம வீட்டில் இடம் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் தனியாக வந்து ஸ்டிச்சிங்க்குன்னே ஒரு ரூம் வச்சுருக்கிறேன். அங்கே தான் எல்லாத்தையும் திருப்பி அரேஞ்ச் பண்ணிக்கலான் இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.